ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னோடய டெய்லரிங் ஷாப்புக்கு புது கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் ஒன்று வந்து கொடுத்துட்டு எனக்கு நெக்குக்கு ஸ்லீவுக்கெலாம் ஸ்கேலப் டிசைன் தச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன், எந்த கஸ்டமர் வந்தாலும் சரி அந்த டிசைனோட ரேட் வந்து இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம வந்து கரெக்டான அமௌண்ட்டை வந்து சொல்ல முடியாது. சில சமயம் அந்த டிசைன் வந்து கூட அமௌண்ட்டு வரும், இல்லாட்டினா கம்மியான அமௌண்ட்டு வரும். அதனால் இந்த ரேட்லேருந்து இந்த ரேட்டுக்குள்ளே வரும்னு நம்ம குத்து மதிப்பாக சொல்லிடணும். அப்போ தான் நம்ம தைச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு கரெக்டான அமௌண்ட்டை சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்களுமே அந்த பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்கேலப் டிசைன் தைக்கணும் அப்படின்னா நெக்குக்கு முந்நூறுரூபா வரும், ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது முதல் இரநூறுபா வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. எதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, இதில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதை கட் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிரும். அதை வந்து நம்ம அயன் பண்ணிட்டு அதை வந்து ஃபினிஷிங்காக நம்ம வந்து தச்சு வரணும். நார்மலாக தைக்கிற மாதிரி ஸ்பீடாலாம் நம்மளால் தைக்க முடியாது. ஒவ்வொரு குத்தாக தான் குத்தி வரணும். அதை தைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாலு மணி நேரம் டயம் எடுத்துரும். நான் வந்து நல்லா தைக்க தெரிஞ்ச எனக்கே பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் டயம் எடுக்குது. அப்போ நீங்களே யோசித்து பாருங்கள், பொறுமை இருக்கிறவங்கனால மட்டும்தான் இந்த டிசைனை வந்து ஃபினிஷிங்காக தச்சு கொண்டுட்டு வர முடியும். பொறுமை இல்லாதவங்க அந்த ஃபினிஷிங் வந்து கொண்டுட்டு வர முடியாது அப்படின்னு நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கூட அவங்களுக்கு புரியலை. கடைசியில் அந்த கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்க, நானுமே டெய்லர் தான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஃபினிஷிங் சரியாக வரலைங்கிறனால தான் நான் உங்ககிட்ட தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க, ஒரு டெய்லராக இருந்துக்கிட்டு இன்னொரு டெய்லரை அதுக்காக மட்டப்படுத்தலாமா சொல்லுங்கள்? ஃபினிஷிங் சரியாக வரலை அப்படின்னா நீங்கள் தானே பொறுமையாக தைக்கணும். பொறுமையாக தைச்சா எதுக்கு ஃபினிஷிங் வராமல் போகுது? அப்புறமா அந்த கஸ்டமர் இந்த டிசைனே வேணாம், நார்மலாக எனக்கு ஸ்டார் கழுத்தையே வச்சு தைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.